வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுக செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி முன்னணி தலைவர்களுக்கு ஒரு வார்னிங்கே கொடுத்துட்டாராம். வார்னிங் அப்படின்னா, இல்லைங்க இதான் நான் பண்ண போகிறேன், நீங்கள் யாராவது வேறு முடிவில் இருந்தால் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இப்போ போயிட்டுருக்கு. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லாதவர், அவருக்கு வந்து வாய்ப்பில்லை, எது சொன்னாலும் ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை இவங்க கட்சியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை நம்ம தொடர்ந்து சொன்னோம். அதே மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. இன்னொன்று சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிர்த்தாதான் வாக்கு கிடைக்கும், ஆனால் அவர் எதுக்க மாட்டுறார், எதுக்காத வரை வாய்க்கு வாக்கு கிடைக்காதுன்னாங்க. அதுதான் இன்றைக்கி அதிமுகவுடைய பலவீனத்துக்கு காரணம். நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களை கடுமையாக தாக்கியிருக்கணும், தாக்காம விட்டுட்டார். எந்த கொள்கைக்காக வெளியில் வந்தாரோ அந்த கொள்கையை நிறைவேற்றவில்லை, அதனால் அவருக்கு இந்த இடத்துல இருக்கார். சரி, இது நமக்கே தெரிஞ்சது, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுன்னு தெரியும். ஆனால் அவருக்கு என்ன தர்ம சங்கடமோ தெரியல, இதுவரை எதுக்கல. அதுதான் நம்ம உன்னிப்பாக பார்க்கணும். ஏன்னா வக்பு வாரிய மசோதா ஓட்டு எல்லாம் அவுட்டும். இப்போ கலைஞர் நாணய விலை வெளியீட்டு விழாவுக்கு கூட திமுக வந்து கூட்டு வந்துட்டாங்க, ரெண்டும் ரகசிய கூட்டணிங்கிறார். அதையும் தாண்டி மைனாரிட்டி பிஜேபி அரசுக்கு திமுக முட்டு கொடுக்கிறது அப்படி சொல்லணும். அந்த வார்த்தை இன்னும் சொல்ல மாட்டார். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு, அந்த வார்த்தையை ஏனோ எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்துட்டு இருக்க தகவல், நம்ம உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், இல்லை இல்லை முன்னணி தலைவர்கள்ட்ட, மாவட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள்ட்ட தென் மாவட்டத்தில் ஆலோசனை கேட்கும்போது, இல்லைங்க அந்த மூணு பேருக்கும் செல்வாக்கு இல்லை, ஆனாலும் எங்களுடைய அந்த மக்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க, எங்களுக்கு எங்களையே எதிரி மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம் சி வி சண்முகத்துலேருந்து எல்லாரும் இல்லைங்க அவங்களாம் வேணாம், ஆனாலும் இறுதி முடிவை நீங்கள் எடுங்க, ஏன்னா எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும், நம்ம இடத்துல வட மாவட்டத்தில் மட்டும் ஜெயிச்சா போதாது அப்படின்னு அவங்களும் சரி ஏதாவது ஒன்று சேர்க்குற நிலைமையில வாங்க, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வைத்தியலிங்க யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் வந்து ஒரு அணை அழைச்சிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும், அப்படியே நம்ம அப்படியே இருக்கிற சரி வராது, அவங்க அங்கே நம்ம இங்கே ஈகோ விட்டுட்டு கொஞ்சம் வெளியில் வரணும். சரி, ஓபிஎஸ்க்கு வந்து உள்ளே வந்தாருன்னா அவருக்கு நீங்கள் நம்ம அவரை சேர்க்க சேர்க்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தையாவது இழுக்கிறதுக்கு வேலை பார்க்கணும், ஈகோலாம் மறந்துட்டு அவருக்கு பொறுப்பு கொடுத்து கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தகவல் இப்போ வேகமாக பரவிட்டு இருக்கு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பனையும் நம்ம வைத்தியலிங்கத்தையும் கொண்டு வருவதற்கான வேலைகள் இப்போ ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அவர் ஒரு கணக்கு போடுவார்ல, சொல்லியிருக்காங்களாம், ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, ஏன்னா ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒருத்தருக்கு பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறனால நீங்கள் அங்கேருந்து ஒரு ஆளை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அநேகமாக டிடிவி தரப்புலேருந்து நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரே ஒரு விஷயந்தான் அவங்ககிட்ட தெளிவாக சொன்னது, டிடிவி ஓபிஎஸ் இவர்களுக்கு இடம் இல்லை. அடுத்த கட்டமாக அந்த சீனியர்களையும் கூப்பிட்டு சொல்லிட்டாராம். ஏன்னா செயற்குழுவில் வந்து பெரிய பிரச்சனை வெடிக்க போகுதுன்னு வெளியில் தொலைக்காட்சிகள்லாம் யார் செய்தி கொடுத்தது, நம்ம வீட்டுக்கு வந்து பேசுனது எவ்வளோ பூதாகரம் ஆச்சு, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது. இதான் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற லெவலுக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்ததுனால இன்றைக்கி அதிமுகவில் ஒரு ஒரு கலேபுரம் நடக்குது. எப்பையும் எந்த அறிவிப்பு வேணால் வெளியிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் யார் செயல்படலையோ அவர்களையெல்லாம் கட்ட கட்டக்கூடிய வேலை. எம்சி சம்பத் அவர்கள் மேலே வந்து அண்மையில் இப்போ திமுக அரசு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. எம்சி சம்பத் கொஞ்ச நாளாகவே பெரிய அளவுக்கு ஃபண்டு கிண்டு எதுவும் அந்த எலெக்ஷன் நேரத்தில் கூட பெருசாக செலவு பண்ணல, ரொம்ப பெரிய ஆக்டிவாக இல்லைன்னு அவர் மேலே ஒரு குறை இருக்குது. ஏற்கனவே விஜயபாஸ்கர் அவர்கள் என்னை வந்து நீங்கள் பி கை விட்டுருச்சு அப்படின்னு அவர் ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜேந்திர பாலாஜியுடைய வழக்கு வேகம் எடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய வேகத்துக்கு இவங்கெல்லாம் ஈடு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒன்று நினைக்கிறார், விஜய் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, யார் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, அதிமுகவுக்கு வாக்கு வங்கி ரொம்ப அடிமட்டத்துக்கு போனாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அதில் உறுதியாக இருக்காங்க. இன்னொன்று, தமிழகம் முழுக்க கிளைக்கழகம் நகரம் அப்படின்னு திமுக ஒரு பெரிய கட்டமைப்பு போனால் அதிமுக இணையாக இருக்குது. அதில் மாற்றுக்கிறதுல வேற எந்த கட்சிக்கும் இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பு இல்லை. அப்போ இதை வச்சுக்கிட்டு போதும், விஜய் வந்தால் கூட திமுகவுடைய அதாவது வாக்கை பிரிப்பார் அப்படின்னு அவர் உறுதியாக நம்புறார். நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் கூட்டணிக்காவது நம்ம போகலாம், இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு ரொம்ப நம்புறார். அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் வச்சு ஏதோ ஒன்று பண்ணலாம், அவர் வேற ஒரு யோசனையில் இருக்கார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், அவர் செய்யறது சரியா தவறான்னு காலம் தான் முடிவு சொல்லும். ஓவர் கான்ஃபிடென்ட்டாக கூட இருக்கலாம். நம்மை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி மோடியை மைனாரிட்டினும் திமுக ரெண்டையும் ஒரு அளவுக்கு மீறி எதிர்த்தாதான் இன்னைக்கு சர்வே ஆக முடியும். அது செய்யாத வரை நீங்கள் எத்தனை மாவட்ட செயலாளர் போனாலும் சரி, எவ்வளோ செலவு பண்ணாலும் அது வேலைக்கு ஆகாது. ஒன்று. இன்னொன்று ஃபண்டு. திமுக கூட்டணி கட்சியில் இப்போ அளவுக்கடங்கமான பணம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவர் சொல்கிற மாதிரி செல்லூர் ராஜிலேருந்து ஆர் உதயகுமார், வே வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. அவங்க செலவு பண்ணுவாங்க. மற்றவங்கெல்லாம் அந்த அளவுக்கு செலவு பண்ணக்கூடியவர்கள் இருந்தாலும் தோக்கிற மாதிரி இருந்தால் அப்படி செலவு பண்ணுவாங்க. கூட்டணி பரம் இல்லாமல் எலெக்ஷனில் நிற்பாங்க, செலவு பண்ணுவாங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் அதிமுக தோற்றால் அதிமுகவோட எதிர்காலம் என்னாகும்? ஏற்கனவே டிடிவி தினகரன் வந்து அடுத்து அதிமுகவே இல்லைங்கிறாரு. நம்ம பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு முடிவு வந்து இப்பயே நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து எவ்வளோ வா பர்சன்ட் வாக்கு வாங்குறாருன்னு நமக்கு தெரியாது, யாரோட ஓட்ட வா வாக்கை பிரிக்க போகிறாரு, என்ன அவருடைய கொள்கைன்னு தெரியல. ஒருவேளை ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிஜேபியை கடுமையாக எதிர்த்து மைனாரிட்டி பிஜேபின்னு சொல்லி ஸ்டாலினை எதிர்க்கிற அந்த அளவுக்கு துணிச்சலாக வந்தாருன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான். இப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு ரவுண்டு எல்லாத்துக்கும் பேசி அநேகமாக இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் களை எடுத்து விட்டு நம்ம சொல்கிற மாதிரி ஆளெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிறதுக்கான வேலை விரைவில் தொடங்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விரைவில் சுற்றுப்பயணம் போகணும்னு சொல்கிறாங்க. அதற்கு பெருமளவு ஏற்பாடு பண்ணும், பெரிய அளவுக்கு ஃபண்டை இறக்க தயாராகி விட்டார் எடப்பாடிங்கன்னா. எடப்பாடி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இல்லை சார் அவருக்கு கிரவுண்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும், எப்படி டிடிவி தினகரனுக்கு தெரியுதோ அதே மாதிரி தெரியும். எந்த இடத்துல பணத்தை இறக்கணும்னு தெரியும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் யார் யார் பணத்தை இறக்கலன்னு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் அவருக்கே தெரியும் கண்டிப்பாக தோற்றுருவோன்னு. அவர் என்ன ஒரு கணக்கு போடுறாரு, நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பி ஜெயிச்சு அதிமுக சார்பில் ஜெயிச்சு அவர் மேலே போய் பிஜேபியோட கையால் ஆகிறதுக்கு நமக்கு எதுக்கு, ஓரளவுக்கு ஜெயிச்சா போதும், ஓரளவுக்குன்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் போதும். நம்ம நம்மளோட இலக்கு எது, எம்எல்ஏ எலெக்ஷன். அப்போ ஃபண்டை இறக்குவோம், ஃபண்டை கட் பண்ணுங்கிறனால நிறைய இடத்துக்கு அவர் ஃபண்டே கட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறார். நம்மை பொறுத்த எடப்பாடி பழனிசாமி நம்ம அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா திமுக இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் பண்ணியும் மேலே பிஜேபியை கழட்டி விட்டுட்டு வந்து நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், அவருக்கு இன்னும் வேகம் வரவில்லைங்கிறத ஒத்துக்கலாம். ஆனால் பிஜேபியை கழட்டி விடவே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி சிஎம் ஆபி பிஎம் ஆஃபீஸ்லேருந்தே ஃபோன் வந்து ஃபோன் எடுக்கலைங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. இப்போ கூட அண்ணாமலை அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன, அதிமுகவை டேமேஜ் பண்ணுங்க. சரி, ஏன் அதிமுகவை டேமேஜ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இடி சிபிஐ எல்லாம் வச்சிருக்காங்களே பிஜேபி, மற்ற தலைவர்கள் மேலெல்லாம் ரைடு விடுறீங்களே, ஏன் எடப்பாடி மேலே ரைடு விடல? ஓ, எடப்பாடி பழனிசாமி உங்களை எதுக்கலை, அதனால நீங்கள் ரைடு விடல. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நம்ம ரொம்ப பெருசாக ஏற்று ரைடு விட்டா என்ன பண்ணுறது, அதனால எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாசத்துல வரலாம், இல்லை ஒருவேளை மேலே பிஜேபி அவுட் ஆகும்னு நினைக்கிறாரா என்னன்னு புரியல. அவர் ஒரு கணக்கு போடுறாரு, ஆனால் அவருடைய கணக்கு தப்பு. இப்போயிலிருந்தே பிஜேபி ஒரு மோசமான சக்தின்னு ஆரம்பிச்சிடணும். உள்ளே போட்டாலும் இப்போ தயாராகிடணும். இல்லைன்னா எதுக்கு அப்புறம் கூட்டணி விட்டு பிரிஞ்சு வந்தீங்க? அதற்கு அவர் ஒரு டைம் பார்க்குறாருன்னு நினைக்கிறோம். இல்லைன்னா அது பண்ணுவார். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக என்ன நினைப்பாங்க, இன்னொன்று சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி எதுக்கு எதுக்கணும்? இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன, சட்டமன்ற தேர்தலில் மோடி எதுக்க வேணாம், ஸ்டாலினை மட்டும் எதிர்த்தா போதும், அது வரைக்கும் மோடியை பற்றி திட்டாமல் போகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் பி க திமுக எப்படி கொண்டு போவோம், எடப்பாடி பழனிசாமியும் மோடியும் பி டீம். இப்போ அந்த நாணய விழாலாம் அமைதியாக இருக்காங்க. திமுக இனிமே தான் பிரச்சாரம் எடுப்பாங்க. ரெண்டு பேரும் பி டீம், எங்களுக்கும் திமுக பிஜேபிக்கும் ஒட்டு வரவங்க ஒரு ஆள் ஒரு கட்சியாங்கன்றுவாங்க. அந்த ரேஞ்சுக்கு போவாங்க. போகக்கூடிய கட்சி பேசின கட்சி தான். ஸ்டாலின் அப்படி தான் பேசுவார், பாசிச பாஜக அப்படி தான் பேசுவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி வலிமையாக நீங்கள் திமுக பிஜேபி எதுக்காதனால அந்த வாக்கு ஸ்டாலினுக்கு பெறப்போகுது. அது ஸ்டாலினோட கணக்கு. இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள போறாரு தெரில. மறுபடியும் சொல்கிறோம், கட்சியில் ஏகப்பட்ட கேஸ் எல்லாம் முடிஞ்சு ஏகப்பட்ட பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ரெட்டலையை வாங்கி ஸ்டேட்டை இப்போ தான் ஒரு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் சிக்கல் தீர்ந்தப்படுது. கட்சியில் ஓரளவுக்கு தீர்ந்துச்சு. ஆனால் இனிமேலுடைய அந்த தேர்தலுடைய விஷயத்தில் அவர் எப்படி பண்ண போறாரு தெரியல. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி தன்முடி அவருடைய கொள்கை, நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், அவருடைய கொள்கையில் உறுதியாக இருக்கார். அவருக்கு வெற்றி தான். நானா ஏகப்பட்ட கோர்ட்டு கீட்டெலாம் போய் அவர் பொதுச் செயலாளர் ஆகிட்டார். பிஜேபி கீபி பிஜேபி விட்டு வெளில வந்துட்டார். யாரையும் சேர்க்க மாட்டேங்கிறார். இது வரைக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்க. வேலுமணி போயிடுவார், தங்கமணி போயிடுவார், விஜயபாஸ்கர் போயிடுவார், போச்சு. வேலுமணி வந்து சென்ட்ரலில் பேசிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அப்போவே நம்ம சொன்னோம், இல்லைங்க போக மாட்டாருங்க, வேலுமணிக்கு வந்து மோடியா எடப்பாடியானா எடப்பாடி கூட தாங்க இருப்பார். பிஜேபியில் போய் என்னங்க பண்ண முடியும் அவரால்? பிஜேபிக்கு என்ன போனால் பத்து பத்து ரூபா கூட பிரயோஜனம் இருக்குமா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலமையில? இன்றைக்கி சென்ட்ரலில் போய் அவர் என்ன பண்ண போறாரு? முதல்ல சீட்லாம் கொடுப்பாங்களா அவருக்கு? பத்தோட பதினொன்று. அதனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி வலிமையாக இருக்கிறதுக்கு காரணம் வேற எந்த கட்சியும் இல்லை போகிறதுக்கு. திமுக போக முடியுமா?
எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் இங்கே இவங்க நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்கன்னு. அவர் ஒரு கணக்கு போடுகிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.